வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் ஈஸி ட்ரிப் பிளானர்ஸை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இப்போ இந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். நம்மளுடைய இந்த பதிவு ஒரு லாங் டேர்ம் டிசிஷனுக்கான பதிவாக தான், சப்போர்ட் பண்ணக்கூடிய பதிவாக தான் இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே அது லாங் டேர்ம் டிசிஷனுக்கான ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய பதிவாக தான் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஷார்ட் டேர்மில் என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்த்துக்கலாம். சரி, ஃபஸ்ட்டு வந்து டூரிசம் இண்டஸ்ட்ரீஸோடைய 2026 அண்ட் பியாண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். நிறைய ரிசர்ச் பேப்பர், ஒரு 4-5 ரிசர்ச் பேப்பர் நான் பார்த்தேன். அதில் நான் வந்து இந்த CONSUMER பிஹேவியர், அதில் வரக்கூடியது ப்ராடக்ட் மாடிஃபிகேஷன்ஸ், அதாவது டூரிசம் ஓட CONSUMER எக்ஸ்பெக்டேஷன்ஸ், அதுலேருந்து என் ப்ராடக்ட் மாடிஃபிகேஷன்ஸ், இதெல்லாம் நம்ம இங்கே இப்போ பேச போகிறதில்ல. அதெல்லாம் கார்பரேட் பார்த்துட்டு நியூ ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்டில் அவங்க போட்டு ப்ராடக்டை வந்து இது பண்ணிக்குவாங்க. நம்மளுடைய ப்ரைம் ஃபோக்கஸ் 2026லேருந்து இது வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிட்டான ஆகுமா, இது ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். தென் சப்சிக்வெண்ட்டாக 2032க்கு பிறகு இல்லை 2032ல் என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது, க்ரோத்துக்கான என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ ப்ரெசன்ட் கண்டிஷன் என்ன அப்படின்னு சொன்னால், ப்ரீ பேண்டமிக் கண்டிஷன்ஸுக்கு இப்போ டூரிசம் டெவலப்மெண்ட்ஸோடைய ரெவின்யூஸ் போயிருக்கு அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் ரிசர்ச்சோட அவுட்புட்டாக இருக்குது. ஸோ இப்போ அது அந்த அளவுக்கு கீழே இறங்கிருச்சு. அதனால அதோடைய மார்க்கெட் ப்ரைஸும் வந்து பார்த்தோம்னா ப்ரீ பேண்டமிக் முன்னாடி என்ன ரேஞ்சுக்கு இருந்துச்சோ அதுக்கு கீழே அது வந்து இறங்கி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது நம்ம பார்க்க முடியுது. தென் சப்சிக்வெண்ட்டாக 2026ல் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குளோபல் லெவலில் இது வந்து 2.7 பில்லியனுக்கான வாய்ப்பு இருக்கு, அப்ராக்சிமேட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ கரண்டா என்ன இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு 32 பில்லியன் வந்து குளோபல் லெவலில் அது டூரிசமோட பிஸ்னஸ் இருக்கு. அது இப்போ 2 பில்லியன் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க குளோபல் லெவலில். அதே மாதிரி சிக்னிஃபிகண்ட் க்ரோத் வந்து ஏசியா பசிபிக்லேயும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்றாங்க. அது மேஜர் டிரைவராக கூட மாறுது அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. தென் ஸ்பெசிஃபிக் டெஸ்டினேஷன்ஸும் அது பாப்புலர் டெஸ்டினேஷன்ஸும் இதுக்கு வந்து நிறைய இது பண்ண போகிறது, கான்ட்ரிபியூட் பண்ணுது. அட்வென்ச்சர்ஸ் இது எல்லாமே தான் இதை வந்து கான்ட்ரிபியூட் பண்ண போகிறது அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல ரிசர்ச்சில் பார்க்குறோம். ஸோ இப்போ 2026ல் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கிறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக 2032ல் ஃபோர்ப்ஸோட டேட்டா பிரகாரம் இது 5.8% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இப்போ 2032 வரைக்கும், 26லேருந்து 32 வரைக்கும் ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த டேட்டா மூலம் கன்சாலிடேட் பண்ணும்போது நம்மளால் கன்ஃபார்ம் பண்ண முடியுது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல கவனத்தில் எடுத்துக்கிறோம்.
சரி, இப்போ இந்த க்ரோத் சுச்சுவேஷன்ஸ்ல ஈஸி ட்ரிப்ல வந்து என்னதான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இதில் அவங்களுடைய first global and domestic footprint எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்தியாவில் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 5 பிரிண்ட் இருக்கு. பெங்களூர், பாம்பே, கூர்காம், நொய்டா அண்ட் டெல்லி இது இருக்கு. அது போக குளோபல் லெவலில் Brazil, USA, UK, Saudi Arabia, UAE, Thailand, Singapore, Philippines, New Zealand இதெல்லாம் வந்து அவங்களுடைய ஃபுட் பிரிண்ட்ஸ் இருக்கு. இவங்க என்னென்னலாம் பண்றாங்க அப்படின்னு சொன்னாக்க, இவங்களுக்கு எக்ஸ்பேன்ஷன் இருக்கு. அதே மாதிரி ஸ்ட்ராட்டஜிக் இது வந்து ப்ராடக்ட் எக்ஸ்பேன்ஷன், ப்ராடக்ட் மாடிஃபிகேஷன்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இவங்களுடைய இது வந்து பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன்ஸ்குள்ளேயும் போறாங்க. அதுவும் இங்கே அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. Then AI power tool travel, smart travels இதுக்கெல்லாம் வந்து அவங்க இது பண்றாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. B2B சொல்யூஷன்ஸுக்கு இவங்க B2B travel சொல்யூஷன்ஸுக்கும் இவங்க வந்து ப்ராடக்ட் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. EMT desk, அதுக்கப்புறம் வந்து MICE வந்து இது ஓல்டர் கான்செப்ட் தான். EMT mat அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ப்ராடக்ட் எல்லாம் பிரித்து கார்பரேட்டுக்காக அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. இது போக ஈசி தர்ஷன் அதுவும் அவங்க கொண்டு வராங்க, ஸோ இப்போ இது எல்லாமே வந்து இவங்களுடைய ப்ராடக்ட் மாடிஃபிகேஷன்ஸ்குள்ள உள்ள வருது. ஸோ இப்போ எப்படியோ ரெவென்யூ க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் சரிதான். தென் ஸ்ட்ராட்டஜிக்காக வந்து அக்வயர் பண்ணியிருக்கிறாங்க ஸ்ப்ரீ ஹாஸ்பிட்டாலிட்டி அப்படிங்கிற ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரியை வந்து இவங்க வந்து அக்வயர் பண்ணியிருக்கிறாங்க. அது either maybe a resort or otherwise ஹோட்டலாக இருக்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இது வந்து 2084 ரூம்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட் கம்பெனி. இது இவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அட்வான்டேஜ் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னாக்க, இப்போ இங்கே ஸ்ப்ரீ வந்து பார்த்தோம்னா operates properties across the cities including Bangalore, Bombay, Pune, Madras, Goa, Hyderabad, Dehradun, Coimbatore, Rajkot, Surat, Shirdi, Thrissur, Bhopal, இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக மீரட் எமாங் அதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கொடுத்துருக்குறாங்க. நிறைய இடத்துல கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல இவங்களுக்கு இந்த ஒரு இதை எடுத்ததுனால எல்லா ஊர்லேயும் இருக்கக்கூடிய அசெட் வந்து இவங்களுக்கு வருது. நார்மலாக பார்த்தோம்னா ஈஸி ட்ரிப் பிளானர்ஸ் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னாக்க இவங்களுடைய நெட்ஒர்த், அதாவது ஃபிசிக்கல் அசெட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கும். ஸோ இப்போ இது வந்து ஸ்ப்ரீ ஹாஸ்பிட்டாலிட்டி அக்வயர் பண்ணினதுனால இவங்களுடைய புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது. ஏன்னா ஃபிசிக்கல் அசெட்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது, புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது. இதுக்கு வந்து அவங்களுக்கு ரெவின்யூவும் இதனால இன்க்ரீஸ் ஆகுது. இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கமிஷன் தனியாக நீங்கள் கொடுக்க வேண்டியது இல்லை. இது இன்ஹவுஸ்லேயே நிறைய வந்து உங்களுக்கு கிடைக்குது, ப்ராஃபிட்டும் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ இந்த ஸ்ப்ரீல வந்து ஹோட்டல்ஸ் இருக்கு. ஸ்ப்ரீ ஹோட்டல்ஸ் வந்து ஜிப் அப்படிங்கிறது இவங்களுடைய ப்ராடக்ட் தான். ஸ்ப்ரீ ரிசார்ட்ஸும் இருக்கு. இது எல்லாமே இவங்களுடைய அக்விசேஷனுக்குள்ள வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தென் இன்னொரு அக்விசேஷன் வந்து யோலா பஸ் சர்வீசஸ், அதை வந்து அவங்க எடுத்திருக்கிறாங்க. ஸோ இப்போ இங்கே மொபிலிட்டி அப்படிங்கிறது அது ஒரு தனி, அவங்க இன்ஹவுஸ் டிராவலுக்கு மாத்திரம் இல்லை, அதை வந்து ரெண்டலுக்காகவும் அவங்க கமர்ஷியல் அதர் கமர்ஷியல் ரெண்டலுக்காகவும் இவங்க கொண்டு வரலாம். ஸோ எப்படி பண்ணாலும் இவங்களுக்கு ரெவின்யூ இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஒரு நல்ல டூல் தான். இது மாத்திரம் இல்லை, இவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னாக்க ஸ்ட்ராட்டஜிக் எக்ஸ்பேன்ஷனுங்கிற ஆஸ்பெக்ட்ல இவங்க வந்து இ பஸ்ஸஸ் வந்து ஹெவி வெஹிக்கிள்ஸ் இ பஸ்ஸஸ் வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட்டே உள்ள கொண்டு வராங்க. ஸோ இப்போ இது வந்து இன்னொரு அட்வான்டேஜ் இவங்களுக்கு. எதுக்கு அப்படின்னு சொன்னால் புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் சரி, இவங்களுடைய நெட்வொர்த் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் சரி. ஸோ இப்போ இந்த இ வெஹிக்கிளோடைய பிஸ்னஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2024-30க்குள்ள 24% வந்து சிஜிஆர்ல க்ரோத்துக்கான இருக்கு அப்படின்னு, க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு மார்க்கெட் ப்ரொஜெக்ஷன்ஸ் வந்து சொல்லுது. அப்போ அந்த ஆஸ்பெக்ட்ல இவங்களுக்கு ஒன்று ஒரு சர்டன் பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்கெட் பிடிக்கும்போது இதன் மூலமா ரெவென்யூ ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இப்போ இந்த சூழல்ல வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாக்க இவங்களுக்கு வந்து ஒரு 2027க்கு பிறகு ஒரு நல்ல ஒரு ஆப்ரேட்டிவ் இன்கம் ப்ளஸ் ப்ராஃபிட் டர்ன் ஆகிறதுக்கான நல்ல வாய்ப்பு இருக்கு. அது 2026ல இருந்தே பிரேக் ஈவன் ஆகி ஒரு பாசிட்டிவான டேர்ன் அப் ஆகி அதுக்கப்புறம் 2027ல கொஞ்சம் க்ரோத் ஆஸ்பெக்ட்ஸில் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இது வந்து ஒரு நல்ல லாங் டேர்முக்கு உண்டான ஒரு நல்ல ஸ்டாக்காக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் இப்போ இருக்கிற வரைக்கும் நம்ம பேப்பரில் பார்த்துருக்கக்கூடிய டேட்டாவை தான் அக்சஸ் பண்ணியிருக்கிறோம். இவங்களுடைய ரியாலிட்டிலையும் பெர்ஃபார்மன்சஸ் பாசிட்டிவாக இவங்க எதிர்பார்க்கிற மாதிரியே வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது ஒரு நல்ல ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ரியாலிட்டியை செக் பண்ணி பார்த்துட்டு சரியான தருணம் சரியான முடிவை நம்ம எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள நம்ம போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்லியிருக்கு. ஆனால் ஆக்சுவலாக நம்மளை பொறுத்த வரைக்கும் இது பெரிஷ். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 21 அப்படின்னு சொல்லிட்டு அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 8.33ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோனை செக் பண்ணும்போது ஸ்ட்ராங் செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. ஆனா பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். பீட்டா ஸ்கோர் 0.79ங்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு 30% கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதுலேயும் பர்டிகுலராக இந்த குவார்டர்லிக்குன்னு சொல்லிட்டு எந்த சஜஷன்ஸும் இல்லை.
இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது 233% குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி வந்ததுன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஃப்ராக்ஷன்ல இருக்கக்கூடிய நெகட்டிவ் அது அப்படியே வந்து ஒரு ஹோல் நம்பரா மாறுறதுக்கு, இல்ல ஃப்ராக்ஷன்ல பாசிட்டிவா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அப்படி வந்தால் அதுவே ஒரு நல்ல லீடு எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025, செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது 15.7% வந்து குவார்டர்லி ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 226% குறைஞ்சு போயிருக்கு. இவங்களுடைய Q to Q ரெவென்யூன்னு வரும்போது ஒரு 8 கோடி 7 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 1.3 அப்படிங்கிற பாசிட்டிவ்ல இருந்து -32 அப்படின்னு சொல்லிட்டு நெட் ப்ராஃபிட் நெகட்டிவ்ல போயிருச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 0.1 நெகட்டிவ்ல போயிருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஃப்ராக்ஷன்ல தான் இருக்கு, அது டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இதுக்கு மேல இறங்காம இவங்க வந்து ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்ட். இப்ப இந்த குவார்டருக்கு முடிஞ்சு இவன் 0.1க்கு மேல எடுத்தான்னா தான் இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள வரும். இல்லைன்னா இந்த குவார்டர் முடிச்சுட்டு அடுத்த குவார்டர்ல இருந்து 0 மைனஸ்லாம் இருக்கிறதுனால அவன் கொஞ்சம் பாசிட்டிவ் எடுத்தாலும் இது கொஞ்சம் பெரிய லெவல்ல ஒரு பாசிட்டிவா டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.01% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷனும் சரி எஃப்ஐஎஸும் சரி 2.08, 2.09ன்னு சொல்லி குறைச்சு வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். இவங்களுடைய புக் வேல்யூ 2 ரூபா. ஃபேர் பிரைஸ் நமக்கு கிடைக்காது. காரணம் இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்மளை பொறுத்த வரைக்கும் 0ல இருக்கு. ஏன்னா நெகட்டிவ்னு வந்துட்டது 0ல இருக்கு. ஸோ இப்போ இந்த சூழல்ல நமக்கு பார்க்கும்போது நமக்கு கரண்ட் ப்ரைஸ் வந்து 8.4ன்னு இருக்கு. இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன்ங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் நெக்ஸ்ட் குவார்டருக்குன்னு பார்க்கும்போது இது 0ல தான் இருக்கு. அதனால எஸ்டிமேஷன் 0ல தான் இருக்கு. 0.1க்கு மேல இவன் எடுத்தானால், பாசிட்டிவா எடுத்தானால் இது ஒரு அப்சைட் மூமெண்ட், நல்லா ஸ்ட்ராங் அப்சைட் மூமெண்ட் கொடுக்கறதுக்கான, டெம்பரரியா ஸ்ட்ராங் அப்சைட் மூமெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி இல்லாம இவ வந்து 0வோ நெகட்டிவோ போனாங்க அப்படின்னு சொன்னா இன்னும் 1 ரூபாயோ 2 ரூபாயோ இறங்கினாலும் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ ரிஸ்க் இருக்குங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டு சரியான தருணத்துல சரியான முடிவு எடுக்கிறது சரி. இப்போ நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நான் வந்து நார்மலா வந்து அதிகமாக எந்த ப்ரூஃபும் நம்ம பண்ண மாட்டோம்.
இதுக்கு முன்னாடி வேற ஒரு இதுக்கு மாத்திரம் பண்ணினோம். இப்போ வந்து ஈஸி ட்ரிப்புக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கிறோங்கிறத பார்ப்போம். 2025க்கு ஆனுவல் ரிப்போர்ட் நம்ம போடும்போது கிட்டத்தட்ட இது வந்து பிரேக் பாயிண்டான 6 to 12ங்கிற ரேஞ்சுக்கு வந்துட்டு அங்கேருந்து இது பூஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது தான் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இப்போ இவன் கீழே கண்டினியூஸாக இறங்கி இப்போதைக்கு அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கிறான். இப்போ நமக்கு வந்து இந்த டயத்துல நமக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ R1ல வந்து சப்போர்ட் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா 6 ரூபா, அது கீழே வந்துச்சுன்னா 2 ரூபா 3 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கும். அதுக்கு கீழே இறங்குவாங்களாங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்கு. இது ஒரு புல் பேக்கா டெக்னிக்கலா வந்தா கூட 6ங்கிறது ஒரு நல்ல சப்போர்ட் பாயிண்ட் தான். 6க்கு மேல அவன் வந்து உடச்சு மேல போறான் அப்படின்னு சொன்னாக்க பாசிபிலிட்டிஸ் வந்து நம்ம பார்க்கக்கூடியது 12 மிட் பாயிண்ட். இது R1 R2க்கான மிட் பாயிண்ட் 12. ஸோ அதுக்கும் மேல 12, அது இது வந்து ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். தென் அதுக்கு சப்போஸ் அதுக்கு மேல உடச்சு போகுது அப்படின்னு சொன்னா R2 வந்து 22. அது இந்த குவார்டருக்கே நடக்கும்னு சொல்ல முடியாது, மைட் பி ஆனுவலைஸ்டா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா இவங்க வந்து இபிஎஸ் ஓடது வந்து 233% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ் நம்புறதுனால ஒருவேளை அது வந்து ஆனுவலைஸ்டா மிட் பாயிண்ட்டை உடைச்சிச்சு அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருந்தால் R2க்கான வாய்ப்புகள் இருக்கலாம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.